வணக்கம் மாணவர்களே, உங்கள் எல்லோரையும் ரோஜா தோட்டம் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். மாணவர்களே, இன்று நாம் சிங்கி பெற்ற பரிசு பாடத்தில் தரப்பட்டுள்ள மதிப்பீடு வினாக்களுக்கான விடைகளை படிக்கலாமா? சிங்கின்னா யாருன்னு உங்களுக்கு தோணும். குறவன் குரத்தின்னு சொல்லுவோம் இல்லையா, அவங்கள தான் சிங்கன் சிங்கின்னு சொல்றாங்க. இந்த பாடல் எந்த நூல்ல இடம்பெற்றிருக்குன்னா திருக்குற்றால குறவஞ்சிங்கிற நூல்ல இடம்பெற்றிருக்கு. இத வந்து திரிகூடராசப்ப கவிராயர் எழுதியிருக்காரு. குறவன் குரத்திய பத்தி சொல்லப்படுறதுனால இந்த நூலுக்கு குரத்தி பாட்டுங்கிற இன்னொரு பெயரும் உண்டு. இப்ப வாங்க மதிப்பீடு வினாக்களுக்கு போகலாம். முதலில் சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஒன்று, மனதில் தோன்றிய கருத்துக்களை டேஷ் பேச வேண்டும். விடை, மனதில் தோன்றிய கருத்துக்களை அஞ்சாமல் பேச வேண்டும். இரண்டு, முறுக்குகள் நிறைந்த தண்டையை பரிசாக அளித்த நாடு டேஷ். விடை, முறுக்குகள் நிறைந்த தண்டையை பரிசாக அளித்த நாடு கலிங்க நாடு. மூன்று, பயமில்லை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஷ். பயமில்லை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது பயம் கூட்டல் இல்லை, பயமில்லை. நான்கு, கால் கூட்டல் ஆழி என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் டேஷ். கால் கூட்டல் ஆழி என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் காலாழி. ஐந்து, சிங்கிக்கு பல வகை பரிசு பொருள்கள் கிடைக்க காரணம் டேஷ். விடை, சிங்கிக்கு பல வகை பரிசு பொருள்கள் கிடைக்க காரணம் குறி சொல்லுதல். அடுத்தது பொருத்துக. பாம்பை சிலம்போடு பொருத்தலாம், மண்புழுவை பாடகத்தோடு பொருத்தலாம், தவளையை மணிக்கச்சத்தோடு பொருத்தலாம், குண்டல பூச்சியை கால் மோதிரத்தோடு பொருத்தலாம். அடுத்தது குருவினா. இரண்டு கேள்விகள் தான் கேட்கப்பட்டிருக்கு. முதல் கேள்வி, சிங்கிக்கு பரிசாக கிடைத்த அணிகலன்கள் யாவை? சிங்கிக்கு பல பரிசு பொருள்கள் கிடைக்குது. சிலம்பு கிடைக்குது, தண்டை கிடைக்குது, பாடகம் கிடைக்குது, மணிக்கச்சம் கிடைக்குது, காலாழி பீலி கிடைக்குது. இதை ஒரு வாக்கியத்தில் அமைச்சு நம்ம எப்படி எழுதலாம்? சிலம்பு, தண்டை, பாடகம், மணிக்கச்சம், காலாழி பீலி போன்றன சிங்கிக்கு பரிசாக கிடைத்த அணிகலன்கள் ஆகும். அடுத்தது இரண்டாவது கேள்வி என்ன கேட்டிருக்காங்க? சிங்கன் தான் எதை கண்டு அஞ்சுவதாக கூறினான்? விடை, சிங்கன் சிங்கி அணிந்திருந்த அணிகலன்களை கண்டு அஞ்சுவதாக கூறினான். அடுத்தது சிறுவினா. கலிங்க நாட்டாரும் கண்டிய நாட்டாரும் சிங்கிக்கு வழங்கிய பரிசுகள் யாவை? இதற்கான விடையை நம்ம ரெண்டு பாயிண்டா எழுதலாம். கலிங்க நாட்டார் என்ன கொடுத்தாங்க, கண்டிய நாட்டார் என்ன கொடுத்தாங்க, இந்த மாதிரி பிரிச்சு எழுதலாம். சரிங்களா? எப்படி எழுதலாம்? கலிங்க நாட்டார் சிங்கிக்கு முறுக்குகள் நிறைந்த தண்டையை பரிசாக வழங்கினர். அடுத்தது கண்டிய நாட்டார் சிங்கிக்கு காலாழி பீலியை பரிசாக வழங்கினர். அடுத்தது சிந்தனை வினா. முதல் கேள்வி, சிங்கனுக்கு அணிகலன்கள் பாம்பு, நாங்கூழு, தவளை போன்றவையாக தோன்ற காரணம் யாது? சிங்கனுக்கு சிங்கி அணிந்திருந்த அணிகலன்கள்லாம் ஒரு சில உயிரினங்களாக தோன்றுது. அவ சிலம்பம் அணிஞ்சிருக்கா கால்ல. அந்த சிலம்பத்தோட படம் பாருங்களேன். இந்த படம் தான் அவனுக்கு பாம்பு மாதிரி தோணுது. அதுக்கு என்ன காரணம்னு எழுதணும். அதுக்கப்புறம் பாருங்க, கொலுசு அணிஞ்சிருக்கா. அந்த கொலுசு தான் அவனுக்கு மண்புழு மாதிரி தோணுது, அதாவது நாங்கூழு போல தோணுது. அதற்கு என்ன காரணம்னு எழுதணும். அதுக்கப்புறம் மணிக்கச்சம் அணிந்திருக்கா. மணிக்கச்சம்னா சலங்கை, அது அவனுக்கு தவளை போல தோணுது. இதுக்கெல்லாம் என்ன காரணம்னு நம்ம எழுதணும். மூன்று பாயிண்டா பிரிச்சு எழுதலாம். சரிங்களா? விடை எப்படி எழுதலாம்? சிங்கி அணிந்திருந்த சிலம்பு பெரிய விரியன் பாம்பு போல தோன்றியது. ஏனெனில் சிலம்பு அவ்வளவு தடிமனாக இருந்தது. அடுத்தது சிங்கி அணிந்திருந்த பாடகம் நாங்கூழு போல தோன்றியது, அதாவது மண்புழு போல தோன்றியது. ஏனெனில் பாடகம் நீண்டதாகவும் குறுகியதாகவும் இருந்தது. பாடகம்னா கொலுசு. சரிங்களா? அடுத்தது சிங்கி அணிந்திருந்த மணிக்கச்சம் தவளை போல தோன்றியது. ஏனெனில் மணிக்கச்சம் அவ்வளவு பெரியதாக இருந்தது. மணிக்கச்சம்னா சலங்கை. சரிங்களா? மூன்று பாயிண்ட் சொல்லியிருக்கோம். இந்த மூன்றையும் எடுத்து எழுதிக்கோங்க. நம்ம கிட்ட கேள்வியில காரணம் யாதுன்னு கேட்டிருக்காங்க. அப்போ காரணத்தை நாம இந்த மாதிரி தான் எழுதணும். அடுத்தது இரண்டாவது கேள்வி, சிங்கனும் சிங்கியும் பேசிக்கொண்டதை உரையாடல் வடிவில் எழுதுக. மாணவர்களே, இதற்கான விடையை இரண்டு முறையில நான் சொல்றேன். உங்களுக்கு எது எளிதா இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. நம்ம புத்தகத்துல பாடலின் பொருள்னு கொடுத்திருக்காங்க இல்லையா, அந்த பாடலின் பொருள் தான் இதற்கான விடை. ஆனா பாருங்க, சிங்கன் கேக்குறதும் சிங்கி சொல்றதும் அவங்க தொடர்ச்சியா கொடுத்திருக்காங்க. ஆனா உரையாடல் வடிவில் எழுதுகன்னும் போது நாம சிங்கன்னு போட்டு என்ன கேட்டாரு அதை எழுதணும். அதுக்கடுத்து சிங்கின்னு போட்டு அவர் கேட்ட கேள்விக்கான பதிலை எழுதணும். அதுக்கடுத்து சிங்கன் மீண்டும் என்ன கேட்கிறாரோ அதை எழுதணும். அதுக்கு சிங்கி சொல்ற பதில சிங்கின்னு போட்டு எழுதணும். அத மாதிரி நீங்க புத்தகத்திலேயே எழுதணும்னா ஒரு உதாரணத்துக்கு முதல் பத்தியை மட்டும் சொல்றேன், எப்படின்னு பாத்துக்கோங்க. முதல்ல என்ன கேட்டிருக்காங்க? என்னிடம் சொல்லாமல் இத்தனை நாள்கள் எங்கே சென்றாய் சிங்கி. இப்படி இருக்கா? இந்த இடத்துல நீங்க என்ன பண்ணணும்னா முதல்ல நீங்க சிங்கன்னு எழுதிக்கணும். எழுதிட்டு அதுக்கப்புறமா தான் இதை எழுதணும். என்ன எழுதணும்? என்னிடம் சொல்லாமல் இத்தனை நாள்கள் எங்கே சென்றாய் சிங்கி. கேள்விக்குறியோட முடிச்சிட்டோமா? இதற்கு அடுத்து வர்றது சிங்கி சொல்ற பதில். அதை என்ன பண்ணணும்? நாம அடுத்த வரியில சிங்கின்னு எழுதணும். எழுதிட்டு பூங்கொத்துகள் சூடிய கூந்தலையுடைய பெண்களுக்கு குறி சொல்ல போனேன் சிங்கா. இது வந்து சிங்கி சொல்ற பதில் இல்லையா? அதை எழுதணும். எழுதி முடிச்சிட்டோமா? அதுக்கப்புறம் திரும்பவும் சிங்கன்னு எழுதணும். எழுதிட்டு உன்னை பார்க்கும் பொழுது அதிசயமாக உள்ளது, ஆனால் சொல்ல அச்சமாகவும் உள்ளது சிங்கி, இதை எழுதணும். அதுக்கும் கீழே சிங்கின்னு எழுதி யாருக்கும் பயமில்லை, தோன்றிய கருத்தை அஞ்சாமல் சொல் சிங்கா, இதை எழுதணும். இப்படிதான் இதற்கான விடையை எழுதணும். இந்த மாதிரி நீங்க புத்தகத்திலேயே எதையெல்லாம் சிங்கன் கேக்குறான், எதையெல்லாம் சிங்கி சொல்றான்னு நீங்களே பிரிச்சு பார்த்து எழுதலாம். அப்படி இல்லைன்னா நான் கொடுக்குற இந்த விடையை நீங்க அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். சரிங்களா? எனக்கு இந்த புத்தகத்தோட பிடிஎஃப் கிடைக்கல, நேரா போட்டோ எடுத்து போட்டா அது நல்லாவும் வரல. அதனால இந்த மாதிரி வண்ணங்கள்ல கொடுத்துருக்கேன். சரிங்களா? குழப்பிக்காதீங்க. இப்போ நான் ஒரு விடை கொடுக்குறேன், இது உங்களுக்கு பிடிச்சதுன்னா நீங்க இதை எழுதிக்கலாம். முதல்ல சிங்கன் என்ன கேக்குறாரு? என்னிடம் சொல்லாமல் இத்தனை நாள்கள் எங்கே சென்றாய் சிங்கி கேட்டுட்டாரா? அதுக்கு சிங்கி என்ன பதில் சொல்றாங்க? பூங்கொத்துகள் சூடிய கூந்தலையுடைய பெண்களுக்கு குறி சொல்ல போனேன் சிங்கா. பதில் சொல்லிட்டாங்களா? அடுத்து திரும்பவும் சிங்கன் கேக்குறாரு. என்ன கேக்குறாரு? உன்னை பார்க்கும் போது அதிசயமாகவும் அச்சமாகவும் உள்ளது சிங்கி. அதற்கு சிங்கி என்ன பதில் சொல்றாங்க? யாருக்கும் பயப்படாதே, உனக்கு தோன்றியதை அஞ்சாமல் சொல் சிங்கா. இப்படி பதில் சொல்லிட்டாங்க. அப்புறம் சிங்கன் என்ன கேக்குறாரு? உன் காலின் மேல் பெரிய விரியன் பாம்பு கடித்து கிடக்கிறதே ஏன் சிங்கி கேட்டுட்டாரா? சிங்கி என்ன பதில் சொல்றாங்க? அது சேலத்து நாட்டில் குறி சொல்லி நான் பரிசாக பெற்ற சிலம்பு சிங்கா. பதில் சொல்லிட்டாங்க. அடுத்தது சிங்கன் என்ன கேக்குறாரு? சேலத்தார் அணிவித்த சிலம்புக்கு மேலே திருகு முருகலாக இருப்பது என்ன சிங்கி? கேள்வியை கேட்டுட்டாரா? சிங்கி என்ன பதில் சொல்றாங்க? அது கலிங்க நாட்டார் அளித்த முறுக்குகள் நிறைந்த தண்டை சிங்கா. பதில சொல்லிட்டாங்க. அடுத்த கேள்வியா சிங்கன் என்ன கேக்குறாரு? நீண்டும் குறுகியும் மண்புழு போல நெளிவது என்ன சிங்கி? இதற்கு சிங்கி என்ன பதில் சொல்றாங்க? அது பாண்டியனின் மகள் பரிசாக வழங்கிய பாடகம் சிங்கா. சிங்கனின் அடுத்த கேள்வி என்ன? இறந்து போன தவளையை உன் காலில் கட்டி இருக்கிறாயே, அது ஏன் சிங்கி? சிங்கி என்ன பதில் சொல்றாங்க? அது இறைவனாகிய குற்றாலநாதரின் கோயில் பெண்கள் எனக்கு அணிவித்த மணிக்கச்சம் சிங்கா. அடுத்தது சிங்கன் என்ன கேக்குறாரு? உன் சுண்டு விரலில் குண்டல பூச்சி சுருண்டு கிடக்கிறதே, அது ஏன் சிங்கி? இங்க சுண்டு விரல்னா கை சுண்டு விரல் இல்ல, கால் சுண்டு விரல். சரிங்களா? அதற்கு சிங்கி என்ன பதில் சொல்றாங்க? அது கண்டிய நாட்டில் பரிசாக பெற்ற காலாழி பீலி சிங்கா. இப்படி எழுதி இந்த வினாவிற்கான விடையை நாம் முடிக்கலாம்.
மாணவர்களே, இன்று நாம் சிங்கி பெற்ற பரிசு பாடத்தில் கேட்கப்பட்ட மதிப்பீடு வினாக்களுக்கான விடைகளை பார்த்தோம். நாம் வேறு பாடத்தோடு மீண்டும் சந்திக்கலாம். டாடா, பபாய்.